என் செல்ல குழந்தையே, உன்னை தேடி பல முறை உன் அம்மா நான் வந்துவிட்டேன். என் தங்கமே, இந்த முறை நீ என்னை தவறவிட்டால் அம்மா உன்னை தேடி வருவது ஒருவேளை இதுவே கடைசி முறையாக கூட இருக்கலாம். ஏனென்றால் உன் வாழ்க்கையில் உனக்கென்று நடத்தி கொடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் அம்மா நடத்தி கொடுக்க வந்திருக்கின்றேன். இந்த நேரத்தில் என் பிள்ளை உன் வாழ்க்கையில் நடப்பது என்னவென்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை பற்றி நான் சொல்லும் பொழுது நீ கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். இன்று ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கிறது என்றால் அதை இன்றே நீ கேட்டால் மட்டும்தானே தெரிந்து கொள்ள முடியும். நாளை வேறு விஷயங்கள் நடக்கும். என் தங்கமே, அதனால்தான் அம்மா ஒவ்வொரு முறையும் உன்னிடத்தில் சொல்வது, நான் சொல்கின்ற விஷயங்களை நீ தெளிவாக கேட்டு தெரிந்து கொள் என்று. இல்லை என்றால் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களை பற்றி தெரியாமலும் பல மனிதர்களை பற்றி அறியாமலும் இருந்து விடுவாய். என் தங்கமே, நானாக உன்னை தேடி பல முறை வந்திருக்கின்றேன். அதில் எத்தனையோ முறை நீ என்னை பார்த்திருக்கின்றாய். என் வாக்கினை அரையும் குறையுமாக கேட்டும் இருக்கின்றாய். ஒரு சில பிள்ளைகள் மட்டும்தான் என் வாக்கினை முழுமையாக கேட்டிருக்கின்றார்கள். அவர்களின் வாழ்க்கையில் நிச்சயமாக பல மாற்றங்களை நான் கொண்டு வந்ததை உணர்ந்திருக்கின்றார்கள். நீ கேட்காமல் சென்றதனால் நான் உன் வாழ்க்கையில் மாற்றங்களை கொடுக்கவில்லை என்று சொல்லவில்லை. நடக்கின்ற மாற்றங்களை உன்னால் உணர முடியவில்லை என்றுதான் சொல்கின்றேன். என் தங்கமே, நடக்கின்ற விஷயங்கள் உன்னை சுற்றி ஒவ்வொன்றாக உனக்கு தெளிவினை கொடுத்து கொண்டே இருக்கின்றது. நீயோ அதை அறிய முடியாமல் நின்று கொண்டு இருக்கின்றாய். என் குழந்தை, இந்த நேரத்தில் நீ புரிந்து கொள்ள வேண்டிய மிகவும் முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? உன் வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த வராகி ஏதோ ஒரு நல்ல மாற்றத்தை உன் வாழ்க்கையில் தந்து கொண்டே இருக்கின்றாள் என்று. அதனால்தான் உன்னிடத்தில் இத்தனை முறையும் பேசிக் கொண்டிருக்கிறாள் என்று. என் தங்கமே, நீ நினைக்கலாம் அம்மா சொல்லிக்கொண்டே இருக்கின்றாள், ஆனால் எதுவுமே நடந்த பாடில்லையே என்று. என் தங்கமே, நடத்துவது உறுதி. நடக்கின்ற நேரம் சற்று தாமதம். நடந்த பிறகு இந்த வராகியினை நீ உணர்ந்து கொள்வாய். என்னுடைய சக்தியை பற்றி நீ புரிந்து கொள்வாய்.
என் தங்கமே, எல்லாமே ஒரு நாள் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்களாகத்தான் இருக்கும். எல்லாவற்றிற்குமே ஏதாவது ஒரு முடிவு ஒரு நாள் வந்துதான் தீர வேண்டும். அந்த முடிவுகள் நல்ல முடிவுகளா கெட்ட முடிவுகளா என்பதையும் எதிர்நோக்கித்தான் தீர வேண்டும். எல்லாவற்றிற்குமே பயந்து பயந்து ஒதுங்கிவிடக்கூடாது. என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று ஒதுங்கி நிற்பதை விட என்ன நடந்தாலும் அதை பார்த்து கொள்ளலாம் என்கின்ற மனப்பக்குவத்தோடு இருக்க வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கை உனக்கென்று இருக்கின்ற சூழல் இவை எல்லாவற்றிலுமே உனக்கான சில தெளிவான விஷயங்கள் நடக்கின்றது. அதில் சிலவற்றை புரிந்து கொள்கின்றாய், சிலவற்றை புரிந்தும் புரியாதது போல நடந்து கொள்கின்றாய். ஏனென்றால் அது உனக்கு புரிந்துவிட்டது என்று தெரிந்தால் உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை கஷ்டங்களும் உன் கண் முன்னால் வந்து நிற்கும். அதன் பிறகு அத்தனையையும் சமாளிப்பதிலேயே உன்னுடைய காலமும் நேரமும் சென்றுவிடும். இப்படியே எத்தனை நாள் வாழ முடியும் என்று என் பிள்ளை நீ நினைக்கின்றாய். என் தங்கமே, ஒன்று ஒன்று மட்டும் உன் வாழ்க்கையில் இருக்கிறது. அது என்னவென்றால் உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கை, உன்மேல் உனக்கிருக்கின்ற தன்னம்பிக்கை, தெய்வம் நமக்கு துணையாக இருக்கின்றது என்கின்ற அசாத்திய நம்பிக்கை. இவையெல்லாம் உனக்கு துணையாக இருந்தால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே நல்லபடியாக நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் தங்கமே, ஒரு நாள் உன் வாழ்க்கை உனக்கு ஏற்றது போல மாறும் என்று நீ நம்புகின்றாயல்லவா? அந்த நம்பிக்கைக்கு பலனை கொடுப்பது இந்த வராகி நானாவேன் என்பதை நீ மறக்காதே. அம்மா மீண்டும் மீண்டும் ஒரு விஷயத்தை பற்றி உன்னிடத்தில் பேசுகிறாள் என்றால் ஏதோ ஒன்றை அடைவதற்கு மிக அருகில் நீ வந்து கொண்டிருக்கின்றாய் என்பதை புரிந்து கொள். உன்னுடைய இல்லத்தில் தெய்வ சக்தியை சில நாட்களாகவே நீ உணர்ந்து கொண்டிருக்கின்றாய். தெய்வம் உன்னோடு துணை நிற்பதை நீ கண்ணார கண்டு கொண்டிருக்கின்றாய். இரவு நேரங்களில் சில அசாத்தியமான உணர்வுகள் உனக்குள் ஏற்படுகின்றது. என் தங்கமே, இந்த உணர்வுகள் எல்லாம் சில நேரங்களில் உனக்கு பயத்தை கொடுக்கின்றது. ஆனால் என் குழந்தை, உனக்கு மனதிற்குள் பயம் என்ற ஒன்று எப்பொழுது இரவு நேரங்களில் எழுந்து விடுகின்றதோ அந்த நேரத்தில் நேராக நீ செல்ல வேண்டிய இடம் உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற உன்னுடைய பூஜை அறை. அங்கு சென்று திருநீரை உன்னுடைய உள்ளங்கையில் அள்ளிக்கொள்.
உன்னுடைய வாயில் கொஞ்சம் போட்டுக்கொண்டு உன்னுடைய நெற்றி நிரம்ப பூசிக்கொள். அதன் பிறகு படுத்துப்பார். என் தங்கமே, எல்லா பயமும் உன்னை விட்டு விலகி தெய்வமே உனக்குள் இறங்கிவிட்டது போல ஒரு உணர்வு வந்துவிடும். இந்த உணர்வு என்ன செய்யும் தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கையை உனக்கு நல்லபடியாக கொடுக்கும். உன்னுடைய கனவை நனவாக்கி கொடுக்கும். கனவுகள் முதலில் நல்லதாக இருக்க வேண்டும் என்பதில் மட்டும் நீ தெளிவாக இரு. தெய்வம் உனக்கு தர இங்கே காத்து கொண்டிருக்கின்றேன். நீ நினைப்பதை மட்டும் சரியாக நினைத்து விட்டால் எல்லாமே உனக்கு நல்லபடியாகத்தான் நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த வராகி ஒவ்வொரு நாளிலும் உன்னுடைய இல்லத்தில் ஏதோ ஒரு அதிசயத்தை நடத்தி கொண்டிருக்கின்றேன். உனக்கே தெரியாமல் பல நல்ல விஷயங்கள் உன்னை சுற்றி நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. இன்னமும் உனக்கு உன்னுடைய இல்லத்தில் தெய்வ சக்தி இருக்கின்றதா இல்லையா என்கின்ற ஒரு சந்தேகம் இருக்குமானால் உன்னுடைய இல்லத்தில் பள்ளியினுடைய நடமாட்டம் இருக்கின்றதா என்று சோதித்து பார். என் தங்கமே, அதன் நடமாட்டம் நிச்சயமாக இருக்கும். சிலருக்கு இப்பொழுது பயம் வரும், அம்மா பள்ளியே என்னுடைய இல்லத்தில் நடமாடவில்லையே என்று. என் தங்கமே, ஒருவேளை உன்னுடைய இல்லத்தில் தீய சக்தி இருக்குமானால் இந்த வாக்கினை உன்னால் கேட்க முடியாது. ஏனென்றால் உனக்கு அது பல தடங்கல்களை ஏற்படுத்தும். அதே நேரத்தில் இதை நீ கேட்டுவிட்டால் நிச்சயமாக உன்னுடைய இல்லத்தில் உனக்கே தெரியாமல் நல்ல சக்தி இருக்கின்றது என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய். பள்ளியினுடைய நடமாட்டம் உன் கண்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். நீ அதனை கவனிக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் அவை உன்னுடைய இல்லத்திற்கு வந்து சென்று கொண்டுதான் இருக்கின்றது. என் தங்கமே, தெய்வ சக்தியினை உணருகின்ற நேரத்தில் நீ மனதிற்குள் வைத்து கொள்ள வேண்டிய மிக பெரிய எண்ணம் என்ன தெரியுமா? எப்பொழுதுமே நேர்மறையான எண்ணங்களோடு இருக்க வேண்டும். நல்லதை நினைத்து நல்லதை பெற எண்ண வேண்டும். எது நடந்தாலும் அது நல்லதற்கே என்று புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமே நமக்கு நன்மைகளை கொடுக்கும், மற்றவர்களுக்கும் நன்மைகளை கொடுக்கும் என்று எண்ண வேண்டும். யாருக்கும் கெடுதல் செய்ய நினைக்கக்கூடாது. யார் வாழ்க்கையிலும் எந்த விதமான துரோகத்தையும் இழைக்கக்கூடாது. நம்பியவர்களை ஒரு நாளும் கைவிடக்கூடாது. இவையெல்லாம் உனக்குள் இருந்து விட்டாலே போதும், தெய்வத்தின் நடமாட்டம் தானாகவே உன்னுடைய இல்லத்தில் வந்துவிடும்.
என் தங்கமே, இன்று இந்த வெள்ளிக்கிழமை இரவில் நான் உன்னை சந்தித்திருக்கின்றேன். அதனால் என் குழந்தை மனதில் இருக்கின்ற அத்தனை கவலைகளையும் தூக்கி எறிந்து நம் தாயானவள் நம்மை தேடி எப்பொழுதும் வருவாள் என்ற நம்பிக்கையோடு நல்லபடியாக இன்று இரவை கடந்து வா. நாளைய விடியலை உனக்கான விடியலாக்கி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.